ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து கோயில் கொடை, அதுக்காக நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போகலான்னு சொல்லி போயிட்டு வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மத்தியானம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது எனக்கு குயிக்காக ஒரு ஐடியா தோணுச்சு. சரி பருப்பு சாதம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிள் பருப்பு சாதம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வந்து டேஸ்ட்டுக்கு, அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு. நம்ம இதோட வந்து எக்ஸ்ட்ராவாக சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமேட்டு உப்பு போட்டு நம்ம தால்சம் பண்ணுற மாதிரி தான். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் பருப்பு இல்லை கால் கிளாஸ் பருப்பு. பருப்பு அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க அரை கிளாஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை கம்மியாக யூஸ் பண்ணுறவங்க கால் கிளாஸ் யூஸ் பண்ணலாம். ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரம் அரிசி ஊறிடுச்சு. வாங்க எப்படி பருப்பு சாதம் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாகவும் இருக்குது. அதனால் எப்படி குவிக்காக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து பருப்பு சாதம் வைக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். நைட்டாக இப்போ பிள்ளைங்க எல்லாம் டிஃபன் தானே விரும்புது, மத்தியானங்கிறதுனால ஹோட்டலுக்கும் போகல, அப்படியே வந்தாச்சு. பாருங்கள், கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த கடுகு பொரியிற சவுண்டே ஒரு தனி இதுதான். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணலாம். பூண்டையும் போட்டுடலாம். பூண்டு சின்னதாக இருந்தால் நீங்கள் முழுசாகவே போட்டுடலாம். நான் குக்கரில் தானே போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஒன்று சேர்த்து கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம புளியெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணல பார்த்தீங்களா, அதனால் தக்காளி 1 2 கூட போட்டுக்கலாம் சேர்த்து, அரிசிக்கு தகுந்த மாதிரி. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காய பவுட்ரு, ஏன்னா வந்து பருப்பு சேர்த்துறதுனால பெருங்காய பவுட்ரு. அப்புறம் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். சாம்பார் பொடி ஆட் பண்ணலாமையும் பருப்பு சாதம் செய்யலாம். கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிறதுனால நான் சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விடணும். பாருங்கள், இப்போ நம்ம பருப்பையும் அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டம்ளர் போட்டதுனால 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். குக்கர் விசில் போட்டால் நம்மளோட பருப்பு சாதம் ரெடி. பாருங்கள், பருப்பு சாதம் கொதிச்சிட்ருக்கு. அதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம வந்து சேனலில் போட்டிருக்கோம், எப்படி செய்கிறதுங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட பருப்பு சாதம் ரெடி. குவிக்காக நாங்கள் ஒரு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து குவிக்காக ரெடி பண்ணியாச்சு. பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும். வாங்க பிளேட்டிங் பண்ணலாம். பருப்பு சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், கொஞ்சம் அப்பளம். குயிக்காக ஈஸியாக ஒரு ரெசிபி. ரெண்டுமே சைட் டிஷ்ஷும் ரெடி பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு பொரியல், பருப்பு சாதம், கொஞ்சம் வடகம். குயிக்காக நம்ம டேஸ்டியாகவும் செஞ்சாச்சு. ஷாப்பிங்கும் போயிட்டு வந்து நாங்கள் முடிச்சுட்டு பண்ணியாச்சு. சரி, இனிமேல் நைட்டு வந்து எங்கள் பிள்ளைங்களை வந்து டின்னருக்கு ஹோட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குயிக்கான பருப்பு சாதம் பொட்டேட்டோ ரெசிபி ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். Thank you.